வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு வெள்ளருகு மூலிகையின் வியக்க வைக்கும் மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் அடினிமா கிசோபிஃபோலியா. இது ஜென்டினேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் வெள்ளருகு, ஆங்கிலத்தில் இந்தியன் ஜென்டியன், ஹிந்தியில் சோட்டா கிராயதா, ஆயுர்வேத மருத்துவத்தில் நாக்ஜுவா அப்படின்னு அழைக்கிறாங்க. இது நம் தமிழகம் எங்கும் பரவலாக கரிசல் நிலங்கள், ஆற்றுப்படுக்கைகள், தரிசு நிலங்கள், சமவெளி பகுதிகள் ஆகிய இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படுகின்ற அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு செடி. இந்த செடியினுடைய இலைகள் வெளிரிய பச்சை நிறத்தில் நீண்டும் லேசாக சுருண்டும் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கும். தண்டுகள் சாம்பல் நிறத்தில் இருக்கும். இந்த கணுக்களுக்கு நடுவில் கதிர் போன்ற சிறு சிறு வெண்மை நிற பூக்கள் இருக்கும். இந்த செடி கசப்பு சுவை கொண்டது, உடலுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இதனுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவத்திற்கு பயன்படுது. இதில் iron, protein, phosphorus, calcium, magnesium, கார்பனேட்டுகள், குளோரைடுகள், பீனாலிக் அமிலம், ஃப்ளேவனாய்ட்ஸ், ஜாந்தோனின்ஸ், டிட்டர்பீனாய்ட்ஸ், ஜென்டியானின் போன்ற கெமிக்கல்ஸ்களும் இன்னும் பல பைட்டோ கெமிக்கல்ஸ்களும் நிறைந்துள்ளதால் இது சித்தா, ஆயுர்வேதா, யுனானி போன்ற மருத்துவ முறைகளில் பல நோய் நீக்க இதை பயன்படுத்துகிறாங்க. இது என்னென்ன நோயை குணப்படுத்த பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வயிற்றுப்புண், வயிற்று வலி, அஜீரணம், மலச்சிக்கல் ஆகியவற்றை இது சரி செய்யும். நன்றாக பசியை தூண்டும். சொரியாசிஸ், உடல் அரிப்பு, சொறி, சிரங்கு, தோல் நோய்கள் ஆகியவற்றையும் இது சரி செய்யக்கூடியது. நீரிழிவு, நரம்பு கோளாறுகள், வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இது குணமாக்கும். விசகடிகளுக்கு இது அருமருந்தாகும். இது ஒரு பிளட் பியூரிஃபையராக செயல்படுகிறது. இது உடலை உறுதியாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். இருமல், சளி, காய்ச்சல், பெண்களின் வெள்ளைப்படுதல் நோய் ஆகியவற்றை இது சரி செய்யும். சரி, இப்போ நம்ம எப்படி இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹெர்பல் ஸ்டோர்ஸில் இதனுடைய சூரணம் அவைலபிளாக இருக்கும். அதை வாங்கி அதில் 3லிருந்து 5 கிராம் அளவு எடுத்து ஒரு டம்ளர் மோரில் கலந்து அது கூட கொஞ்சோள ஜீரகத்தூள் கலந்து தொடர்ந்து 2 வாரங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா பெண்களுடைய வெள்ளைப்படுதல் நோய் முற்றிலுமாக குணமாகும். அதே மாதிரி இதில் ஒரு 5 கிராம் அளவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் ஜீரகம், மிளகு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அதை சாப்பிட்டோன்னா வயிற்று வலி, நரம்பு கோளாறுகள், நீரிழிவு ஆகியவை கட்டுக்குள் வரும். இந்த பொடியோட கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து குழைத்து அதை உடலில் காணப்படுகின்ற சொறி, சிரங்கு, தோல் நோய்கள் போன்றவற்றுக்கு பூசி 1 மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் ஃபுல்லாக அது சரியாக ஆரம்பிக்கும்.
Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.